தமிழ்நாட்டில் பாஜக தாமரை கிடையாது, அது கருவேல மரம் என்றும் வளரவே கூடாது, மீறி வளர்ந்தால் வெட்டிவிட வேண்டும் என அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா சாடியுள்ளார். கோவை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரனை ஆதரித்து வடவள்ளி PN Pudur பகுதியில் அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு மீது அக்கறை கொண்டவர்கள் அனைவரும் இணைந்து பாஜகவை எதிர்ப்பதாகவும் பாஜகவும் அண்ணாமலையும் மிகவும் ஆபத்தானவர்கள் என்றும் கடுமையாக சாடினார்.
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் bjp தாமரை கிடையாது, கருவேல மரம் தான். அது வளரவே கூடாது. அப்படியே வளர்ந்தாலும் நம்ம வெட்டிடணும். அண்ணாமலை சொல்றாரு, திமுக அதிமுக சேர்ந்து எங்களை எதிர்க்கிறாங்கன்னு. திமுக அதிமுக மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மேல பாசம் இருக்கிறவங்க, நாட்டு மேல அக்கறை இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் ஒண்ணு சேர்ந்து bjp ய எதிர்ப்பாங்க. bjp யும் அண்ணாமலையும் அவ்வளவு ஆபத்தானவங்க.
நானும் ரவுடிதான், நானும் ரவுடிதான் என திரைப்படத்தில் வரும் நகைச்சுவை போல நான் தான் தலைவர், நான் தான் தலைவர் என்று ஒரு ஆட்டுக்குட்டி சுற்றி கொண்டு உள்ளதாகவும், திருவிழா முடிந்தவுடன் ஆட்டை பலி கொடுப்பதுதான் வழக்கம், அந்த ஆட்டை வளர்த்தவரே பலி கொடுப்பதுதான் வரலாறு என்றும், ஆட்டுக்குட்டி எங்கே வேண்டுமானாலும் சிங்க வேஷம் போடலாம், ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் ஆட்டுக்குட்டி மட்டன் பிரியாணி ஆவது மட்டும் உறுதி என அண்ணாமலையை கடுமையாக விமர்சித்தார்.
இன்னொரு பைத்தியம் முத்தி போய் சுத்திக்கிட்டு இருக்கு கோயம்புத்தூர்ல. ஏதோ படத்துல வடிவேலு நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் கத்துற மாதிரி நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் ஒரு ஆட்டுக்குட்டி சுத்திக்கிட்டு இருக்கு. திருவிழா முடிஞ்சதும் ஆடு பலி கொடுக்கிறது வழக்கம். அந்த ஆட்டை வளர்த்தவனே பலி கொடுப்பான்றதுதான் வரலாறு. ஆட்டுக்குட்டி எங்க வேணும்னாலும் சிங்கம் வேஷம் போடலாம், வர்றவங்க போறவங்கள ஆயிரம் அண்ணா சொல்லி கூப்பிடலாம். ஆனா இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஆட்டுக்குட்டி மட்டன் பிரியாணி ஆக போறது மட்டும் கன்ஃபார்ம்.
தமிழக மக்களை ஏமாற்ற பிரதமர் அமித்ஷா உள்ளிட்டோர் ரோட் ஷோ என்ற பெயரில் சாலையில் இறங்கி வித்தை காட்டி வருவதாக கடுமையாக சாடிய அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா, 52 ஆண்டுகள் ஆலமரமான அதிமுகவை நேற்று முளைத்த புல்லெல்லாம் அசைத்து பார்க்க நினைப்பது முட்டாள்தனம் என அண்ணாமலைக்கு பதிலடி கொடுத்தார்.
தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தலான்னு இன்னைக்கு ஆளாளுக்கு ரோட் ஷோ வந்திருக்காங்க. திரும்புற பக்கம் எல்லாம் road show, Modi road show, Amit Shah road show, ராகுல் காந்தி ரோட் ஷோ, எல்லாரும் ரோட்ல இறங்கி வித்தை காட்டுறாங்க. இதுல வேற அண்ணாமலை பெருமையா பேசுறாரு. என்னன்னு, எடப்பாடியாருக்கு தில்லு இருந்தா ரோட் ஷோ நடத்த சொல்லுங்க, வித்தை காட்ட சொல்லுங்கன்னு. தம்பிக்கு ஒரு விஷயம் புரியல, கைத்தட்டல் வாங்குறதுக்கு குரங்குதான் குட்டிக்காரனம் போடணும், சிங்கம் சும்மா சிலிர்த்துக்கிட்டு நின்னாலே போதும். இவங்கெல்லாம் யார்கிட்ட வந்து அரசியல் பேசுறாங்க? 52 வருஷம் ஆலமரம் இந்த அதிமுக. இத நேற்று உழைச்ச புல்லெல்லாம் அசைச்சு பார்க்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம்.
தொடர்ந்து பேசிய அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா, அண்ணாமலை நோட்டாவிற்குத்தான் சமம் என்பது நாடாளுமன்ற தேர்தலில் தெரிந்துவிடும் என்றும் பாஜக ஒரு சீட் இல்லை, டெபாசிட் கூட வாங்காது என விமர்சித்தார்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம, ஒரு திட்டம் தீட்டாம, ஒரு முறையும் ஆட்சியில இல்லாம, வாய் இல்லைன்னா ஒரு நாயும் சீண்டாதுன்ற வார்த்தையை நம்பி அரசியல்ல பேசுறார் அண்ணாமலை. அந்த அண்ணாமலை எல்லாம் நோட்டாக்கு தான் சமம்ன்றது இந்த தேர்தல்ல தெரிஞ்சுப்பாரு. பிஜேபிக்கு இங்க ஒரு சீட் இல்ல, டெபாசிட் கூட வராது.
விடியா திமுக ஆட்சியில் தமிழகத்தில் கஞ்சா போதை தலைவிரித்தாடுவதாகவும் பாஜக அதை வேடிக்கை பார்ப்பதாகவும் அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா குற்றம் சாட்டினார்.
நேர்மையா உழைச்சு சம்பாதிச்சு வீட்டுக்கு சம்பளம் கொண்டு போறவங்களை அடிச்சுட்டு மண்டையை உடைச்சு பணத்தை புடுங்கிட்டு போயிடுறாங்க. காரணம் கஞ்சா போதை. காலேஜுக்கு போய் படிக்க வேண்டிய பசங்க எல்லாம் கத்திய கையில புடிச்சுக்கிட்டு மக்களை மிரட்டி சண்டை போட்டு வாழ்க்கையை வீணாக்கிக்கிறாங்க. காரணம் இந்த கஞ்சா போதை. இந்த கஞ்சா போதையில நம்ம திமுகவை மட்டும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. இந்த கஞ்சா விற்பனையை வேடிக்கை பார்க்கிறது பிஜேபியும் தான்.
கோவை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரனை ஆதரித்து சிங்காநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட சேரன் மாநகர் பகுதியில் அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், கைத்தட்டல் வாங்க குரங்குதான் குட்டிக்கரணம் போட வேண்டும் என்றும் சிங்கம் சிலிர்த்து கொண்டு நின்றாலே போதும் எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை ரோட் ஷோ நடத்தக்கூடிய அண்ணாமலைக்கு அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா பதிலடி கொடுத்தார். மேலும் தமிழக மக்களுக்கு எதையுமே செய்யாத பாஜக மட்டமான அரசியல் செய்து வருவதாகவும் கடுமையாக சாடினார்.
Modi road show, Amit Shah road show, ராகுல் காந்தி ரோட் ஷோ, இதுல எல்லாரும் வித்து காட்டுறாங்க. அண்ணாமலை கேட்கிறாரு, முடிஞ்ச அண்ணன் எடப்பாடியார ரோட் ஷோ நடத்த சொல்லுங்க, வித்து காட்ட சொல்லுங்கன்னு. தம்பிக்கு ஒரு விஷயம் புரியல, கைத்தட்டல் வாங்குறதுக்கு குரங்குதான் குட்டிக்கரணம் போடணும். சிங்கம் சும்மா சிலுத்துக்கிட்டு நின்னாலே போதும். எங்க அண்ணன் சிங்கம் மாதிரி. எங்க தலைவர்கள் இருக்கிற இடத்துக்கே கூட்டம் தேடி வரும். bjp காரங்க கூட்டம் இருக்கிற இடமா தேடி போய் நடத்தணும். bjp தமிழ்நாட்டுல இதுவரைக்கும் ஒரு ஆணியும் புடுங்கினதில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு எதுவுமே செஞ்சதில்லை. ஜிஎஸ்டி போட்டாங்க, வரி போட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க. யோசிச்சு பாருங்க, bjp எவ்வளவு மட்டமான அரசியல் பண்றாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
மேலும் அரசியல் ஆதாயத்திற்காக மொழியையும் இனத்தையும் மாற்றிக்கொள்ளும் அண்ணாமலை பாஜகவை விட மிகவும் ஆபத்தானவர் என கடுமையாக சாடினார்.
bjp எவ்வளவு ஆபத்தானதோ அதை விட ஆபத்தானவர் அண்ணாமலை. தேர்தல் சமயத்துல என் மண்ணு என் மக்கள் யாத்திரைக்கு போறார், அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் தராரு. இதே அண்ணாமலை கொஞ்ச நாள் முன்னாடி நல்ல மண்ணு நல்ல ஜனம் அப்படின்னு நான் ஒரு உண்மையான கன்னடிகான்னு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து கர்நாடகால வாழ்ந்தவர். இப்படி அரசியலுக்காக ஆதாயத்துக்காக மொழியையும் இனத்தையும் மாத்திக்கிறவங்க நல்ல தலைவர் இல்ல, ஒரு மனுஷனா கூட இருக்க முடியாது. ஒரு கிரிமினல் ரொம்ப ஆபத்தானவன். அந்த கிரிமினல் போலீஸ் ஆனா இன்னும் ஆபத்து. இந்த ஆபத்தானவங்களை தயவு செஞ்சு ஜெயிக்க வைக்காதீங்க. அண்ணாமலை ஜெயிச்சா, மோடி ஜெயிச்சா, bjp ஜெயிச்சா இந்திய மக்கள் சந்திக்கிற கடைசி தேர்தல் இதுவாதான் இருக்கும்.
தொடர்ந்து பேசிய அவர், நல்ல திட்டங்களை வழங்காமல் பொய் விளம்பரம், போலி வாக்குறுதிகளை கொடுத்து விடியா திமுக அரசு மக்களை ஏமாற்றுவதாக சாடினார்.
bjp மட்டும் இல்ல, இன்னைக்கு திருட்டு திமுகவும் எத்தனையோ வேஷங்களை போடுறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை. ஒரு 4 பொய்யான விளம்பரங்கள் கொடுத்தா போதும், 4 போலி வாக்குறுதிகள் கொடுத்தா போதும். திமுக விளம்பரம் தராங்க, இந்தியாவை காக்க ஸ்டாலினை தூக்கவே இல்ல, கஷ்டப்படுறாங்க. 4-5 பேர் சேர்ந்து தூக்குனாதான் அவர் ஜீப்லயே உட்கார வைக்க முடியுது. இதுல இவர் இந்தியாவை காக்க போறாரு. இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓணாம் பிடிக்க துப்பு இல்ல, இவர் டெல்லிக்கு போய் டைனோசரஸ் குடிப்பாராமா.
அதிமுக ஆட்சியில் அமைதி பூங்காவாக இருந்த தமிழகம் விடியா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக அதிமுக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் விந்தியா கடுமையாக சாடினார்.
அதிமுக ஆட்சி காலத்துல, அம்மாவோட ஆட்சி காலத்துல, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல எவ்வளவு நிம்மதியா இருந்தோம் நம்ம. உங்க வீட்டு வாசலுக்கு அதிமுக ஆட்சி காலத்துல கவுன்சிலருங்க வந்து மிரட்டாங்களா? கோர்ட் வாசல்ல கொலை விழுந்தத? தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சா? நமக்குள்ளார ஜாதி சண்டை, இன சண்டை, மொழி சண்டை இதெல்லாம் வந்ததா? அமைதி பூங்காவா தானே இருந்தது தமிழ்நாடு. எப்படி இந்த திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்து மக்களை ஏமாத்துறாங்க? தயவு செஞ்சு நீங்க ஏமாறாதீங்க. உங்க வீட்டுக்கு வர்ற திருடனு கூட நம்பலாம், ஆனா திமுக காரனை நம்ப கூடாது. திமுக ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சொத்த வேஸ்ட்.